அத்தியாயம் 288 மாவீரன் முதல் பாகம். நிலவு அரக்கனின் இறுக்கிய கையில் உள்ள முஷ்டிகள் லாங் ஹவோசெனின் முதுகில் கொடூரமாக தாக்கின. ஒளிரும் கவசத்தின் புனித ஆவி பாதுகாப்பை பயன்படுத்துவதற்கு ஆன்மீக சக்தியே இல்லாத நிலையில் அவனது புனித கவசம் நிலவு அரக்கனின் குத்தலால் வளைந்து போவதை அவன் தெளிவாக உணர்ந்தான். அதிர்ஷ்டவசமாக அது ஒளிரும் தர உபகரணம் என்பதால் அது துண்டு துண்டாக உடையவில்லை. ஆனால் இந்த பலவீனமான நிலையில் இப்படியொரு பயங்கரமான தாக்குதலை லாங் ஹவோசன் எப்படி தாங்குவான்? 21 மற்றும் 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவுகளின் மற்ற உறுப்பினர்கள் மூச்சை இழுத்து கண்களை மூடவே தயங்கினர். கையேர் லாங் ஹவோசனால் தூக்கி எறியப்பட்டபோது முற்றிலும் திகைப்பில் ஆழ்ந்தாள். நான்கு புலன்களை இழந்திருந்தாலும் உலகை உணர்ச்சி மற்றும் தொடுதலால் மட்டுமே உணர்ந்தவள் ஒரு கணம் மட்டுமே தடுமாறினாள். பின்னர் மிகுந்த பதற்றத்தில் ஆழ்ந்தாள். லாங் ஹவோசனை அவளுக்கு நன்றாக தெரியும். அவளை பாதுகாக்க முடியாத ஒரு நிலைமையில் மட்டுமே அவன் அவளை விட்டு பிரிவான். ஆன்மீக இணைப்பு சங்கிலியை அவன் துண்டித்தது அவளது ஊகம் சரியென உறுதிப்படுத்தியது. கண்ணீர் திடீரென அவள் கண்களில் இருந்து வழிந்தது. அவள் தரையில் ஆவேசமாக பாய்ந்தாள். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு உறுதியான கைகள் அவளை இறுக அணைத்தன. அது வாங் யுவான் யுவான். கையேர் ஒலிகளை கேட்க முடியாது என்று தெரிந்தாலும் வாங் யுவான் யுவான் உணர்ச்சிவசப்பட்டு கத்தினாள், அவனது தியாகத்தை வீணாக்காதே. லாங் ஹவோசனை காப்பாற்றுவதற்கு நேரமில்லை. அவன் நம்பிக்கையுடன் கையேரை அவளிடம் ஒப்படைத்திருந்தான். அவனது தியாகத்தை வீணாக்க கையேரை அவள் எப்படி அனுமதிப்பாள்? அப்போது லாங் ஹவோசென் முடிந்து போனான் என எல்லோரும் நினைத்த நேரத்தில் அவனது மார்பில் இருந்து ஒப்பற்ற ஒளிரும் கதிர் வெளிப்பட்டது. அது பிரகாசித்து பயங்கரமான ஒரு ஆவேசம் பரவியது. கடுமையாக காயமடைந்த நிலவு அரக்கன் இந்த திடீர் பொன்னிற ஒளியால் உடனடியாக பறந்து பல மீட்டர்கள் பின்னோக்கி தள்ளப்பட்டான். ஒரு தெய்வீக ஆயுதம். நிலவு அரக்கன் ஆகாயத்தில் கர்ஜித்தான். அவனது கருப்பு இறக்கைகள் திடீரென மேலெழுந்து தப்பிக்க முழு முயற்சியுடன் பறந்தான். இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்தன. லாங் ஹவோசன் அசுர வேட்டையால் நிலவு அரக்கனை காயப்படுத்தியது முதல் இப்போது வரை வெறும் சில வினாடிகளே கடந்தன. நிலவு அரக்கன் மேலெழுந்தபோது 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவு உறுப்பினர்கள் திடீரென முன்னோக்கி பாய்ந்தனர். லாங் ஹவோசன் ஏற்கனவே மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டு ஹாவிய என்ற மிருகத்தின் மீது விழுந்தான். அவன் மயக்கமடைவதற்கு முன் ஒரு கம்பீரமான குரல் கேட்டது, தூங்கும் பேரழிவின் வாரிசை காயப்படுத்த யாருக்கு தைரியம் இருக்கிறது? அவனது மார்பில் உள்ள வெப்ப உணர்வு இப்போது 10 மடங்கு தீவிரமாக இருந்தது. இறந்தவர்களின் ஆன்மாக்கள் நித்திய இசை மாலையில் வியக்கத்தக்க வேகத்தில் ஒன்று கூடின. முன்பு லாங் ஹவோசென் தனது உடல் வரம்புகளால் 200 மீட்டர் சுற்றளவில் மட்டுமே இறந்தவர்களின் ஆன்மாக்களை உறிஞ்ச முடிந்தது. ஆனால் இப்போது அவன் காயமடைந்ததால் நித்திய இசை மாலை முழுமையாக தூண்டப்பட்டது. ஆறாவது நிலை முன்னேற்றத்தையும் கணக்கில் கொண்டு நித்திய இசை மாலை வேகமாக இயங்கத் தொடங்கியது.
சுற்றியுள்ள ஆன்மாக்களை மெதுவாக உறிஞ்சி லாங் ஹவோசெனின் ஆன்மீக சக்திக்கு முதன்மையாக ஆதரவளித்தது. இந்த மாலை அவனைச் சுற்றியுள்ள ஒளி சக்தியை உடனடியாக உறிஞ்சி அவனது பலவீனமான உடலுக்கு ஆற்றல் அளித்தது. லக்ஸி ஒரு குணப்படுத்தும் மந்திரத்தை மற்றொரு மந்திரத்தை தொடர்ந்து ஆவேசமாக லாங் ஹவோசென் மீது செலுத்தினான். மற்றவர்கள் விரைவாக அவனைச் சுற்றி வந்து அவனை பாதுகாத்தனர். கையேர் வாங் யுவான்யுவானின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட்டு லாங் ஹவோசெனின் மீதான உணர்வுகளால் உந்தப்பட்டு முதலில் அவனருகில் வந்தாள். கையேரின் உடல் முற்றிலும் விரைத்திருந்தது. அவள் திடீரென ஒரு உணர்வை பெற்றவளாக வேகமாக லாங் ஹவோசெனின் வலது கையை பிடித்தாள். அவனது கையை பிடித்தபின் அவளது வெளிரிய முகம் சற்று தணிந்தது. அவனது உடலில் ஒன்று கூடிய பெரும் ஆன்மீக சக்தியை உணர்ந்தவள் அதிலிருந்து மீண்டு வரும் உயிர்ச்சக்தியையும் உணர்ந்தாள். இந்த ஆன்மீக சக்தியின் தடையால் அசாசின்களின் மகாராணியின் குத்துவாள் ஆரம்பித்து அமைதியின்றி ஆடியது. இரு பேய் வேட்டை பிரிவுகளும் லாங் ஹவோசெனை சுற்றி நின்றபோது அரக்கர்களால் தாக்கப்படவில்லை. லாங் ஹவோசென் எட்டாவது நிலை நிலவு அரக்கனை அடக்கி கடுமையாக காயப்படுத்தியதால் தாக்குதலுக்கு ஒரு சாதகமான நிலைமையை உருவாக்கினான். அதே நேரத்தில் தெற்கு மலை நகரத்திலிருந்து வந்த உதவிப் படைகள் வலிமையான எதிர் தாக்குதலை தொடங்கி அரக்கர்களை தெற்கு மலை நகரத்திலிருந்து விரட்டினர். திடீரென வானத்தில் இருந்து பொன்னிற ஒளியின் துளிகள் ஒவ்வொரு உயிரினத்தின் மீதும் புத்திசாலித்தனமாக இறங்கின. இந்த ஒளிமழை மனிதர்களையும் அரக்கர்களையும் தொட்டபோது ஒரு மாயமான மாற்றம் ஏற்பட்டது. மனிதர்கள் இந்த ஒளி துளிகளால் வசதியான உணர்வை பெற்றனர். அவர்களின் உடல் சோர்வு மறைந்து காயங்கள் மெதுவாக ஆறின. ஆனால் அரக்கர்களுக்கு இந்த ஒளி துளிகள் ஒவ்வொரு தொடுதலும் பேரழிவாக இருந்தது. ஒவ்வொரு தொடர்பு இடத்திலிருந்தும் கருப்பு புகை எழுந்து அவர்கள் கதறினர். இந்த ஒளிமழை தெற்கு மலை நகரத்தின் பாதி பகுதியை உள்ளடக்கியது. சிறிது பொது அறிவு உள்ளவர்கள் கூட இது ஒரு புனித வகை தடை மந்திரம் என அறிவர். இது ஒளியின் தேவதையின் ஏக்கம் என்று அழைக்கப்பட்டது. இந்த தடை மந்திரத்தை ஒன்பதாவது நிலை பூசாரிகளால் மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆனால் ஒன்பதாவது நிலையில் இருந்தாலும் எந்த நைட்டும் இப்படியொரு பயங்கரமான குழு குணப்படுத்தும் மந்திரத்தை பயன்படுத்த முடியாது. ஒன்பதாவது நிலையை அடையும்போது ஒரு பூசாரி புனிதர் என்று அழைக்கப்படுவார். ஒரு மனித புனிதர் வானத்தில் இருந்து தலையிட வான நிலைமை குறைந்தபட்சம் நிலைப்பட்டிருக்க வேண்டும். பொன்னிற மழையின் தோற்றத்தை தொடர்ந்து ஒரு காது கூசும் ஒலி வானத்தில் இருந்து விழுந்தது. விரைவில் 12 வண்ண பேய் கடவுள் தூண்களில் இருந்து வந்த ஒளி பெரிதும் மங்கியது. தொலைவில் உள்ள நிலப்பரப்பு மெதுவாக மங்கலாக மாறியது. நிலைமை தெளிவாக இருந்தது. பேய் பக்கம் இறுதியாக பின்வாங்கத் தொடங்கியது. போரில் 12 பேய் கடவுள்களில் ஒருவரும் இறக்கவில்லை என்றாலும் இரு பக்கங்களுக்கும் இடையேயான வலிமை வித்தியாசம் மிக குறைவாக இருந்தது. இருப்பினும் உதவிப்படைகள் உடனடியாக வந்திராவிட்டால் தெற்கு மலை நகரம் பெரும்பாலும் வீழ்ந்திருக்கும்.
லாங் ஹவோசென் இன்னும் மயக்கத்தில் இருந்தான். ஆனால் அவனது மார்பில் ஒரு எரியும் உணர்வை மங்கலாக உணர்ந்தான். இந்த எரியும் உணர்வு இப்போது வலியை ஏற்படுத்தவில்லை, மாறாக மிகவும் வசதியாக இருந்தது. அவன் முழுமையாக விழிக்க முடியாததற்கு காரணம் அவன் மிகவும் களைத்து இருந்ததே. ஆனால் தனது விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட்டு கூட்டணியின் நூற்றுக்கணக்கான வீரர்களையும் மந்திரவாதிகளையும் காப்பாற்றியதை அறிந்து அவன் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தான். அவன் தனது தந்தையின் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றவில்லை. ஒரு நைட்டாக தனது பங்கை மனப்பூர்வமாக நிறைவேற்றினான். 21 மற்றும் 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவுகளின் உறுப்பினர்கள் லாங் ஹவோசனை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கினர். ஆச்சரியமாக அவர்களில் ஒருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கையேர் அவனருகில் இருந்து லட்சி தொடர்ந்து குணப்படுத்தும் மந்திரங்களை செய்து கொண்டிருந்தார். மற்றவர்கள் உறுதியான பார்வைகளுடன் இருந்தனர். யாரேனும் இந்த நேரத்தில் லாங் ஹவோசனை தாக்க முயன்றால் முதலில் அவர்களின் உடல்களை மிதித்து செல்ல வேண்டும் என்று தெளிவாக தெரிந்தது. லாங் ஹவோசெனின் செயல்கள் அவனது தோழர்களின் இதயங்களை தீயாக எரிய வைத்தன. அவர்களில் எவரும் மரணத்திற்கு பயப்படவில்லை. அனைவரும் லாங் ஹவோசெனை போலவே உறுதியுடன் இருந்தனர். இதே நிலைமையில் ஐந்தாவது நிலையில் உள்ள ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை பிரிவு எட்டாவது நிலை நிலவு அரக்கனை எதிர்கொள்ளும்போது என்ன செய்ய வேண்டும்? கூட்டணியின் தலைவர்களிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டால் அவர்கள் இந்த பேய் வேட்டை பிரிவுக்கு உயிர் பிழைப்பதற்காக முடிந்தவரை தொலைவில் இருக்கச் சொல்வார்கள். ஆனால் லாங் ஹவோசென் இதைச் செய்தானா? இல்லை, செய்யவில்லை. மேலும் பலரின் உயிரை காப்பாற்றுவதற்காக அவன் சுய பாதுகாப்பு என்ற தேர்வை செய்யவில்லை. அவனது தேர்வின் அனைத்து விளைவுகளையும் அவன் அறியாமல் இருந்தாலும் கடைசி நொடியில் அவனை பாதுகாத்த அந்த விசித்திர ஒளி இல்லாவிட்டால் அவன் இப்போது போர்க்களத்தில் இறந்திருப்பான். நிலவு அரக்கன் கூறிய தெய்வீக ஆயுதம் என்ற வார்த்தைகளை அவர்கள் கேட்கவில்லை. அந்த பிரகாசமான ஒளி என்னவென அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் லாங் ஹவோசெனின் அதிசய உயிர் பிழைப்பு குறிப்பாக 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவு உறுப்பினர்களுக்கு வெட்கத்தை ஏற்படுத்தியது. நிலவு அரக்கனை பார்த்தபோது 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவின் 6 உறுப்பினர்களும் தயங்கினர். லாங் ஹவோசென் தயக்கமின்றி முடிவெடுத்தபோது லீ சின் தவிர மற்ற அனைவரும் முழு அதிர்ச்சியில் இருந்தனர். எதையும் முயற்சிக்க துணியவில்லை. இதுவே லீ சின் மட்டும் ஹவோசெனுக்கு பதிலாக தாக்குதலை எதிர்கொண்டதற்கு காரணம். மற்றவர்கள் அனைவரும் தாமதமாகினர். அவர்கள் எப்படி வெட்கப்படாமல் இருக்க முடியும்? அவர்களிடமும் இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரைகள் இருந்தன. ஆனால் உயிர் மீதான பற்றுதலாலும் எட்டாவது நிலை நிலவு அரக்கனை நோக்கிய பயத்தாலும் அவர்கள் அதை எடுக்கவில்லை.
லாங் ஹவோசென் பின்னர் அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டாம் என்று கத்தியபோதிலும், நிலைமை இப்படி உயர்ந்து போவதற்கு முன்பு அவர்கள் அதை எடுத்திருந்தால் அவனுக்கு உதவியாக இருந்திருக்க முடியாதா? லட்சி இப்போது ஹவோசெனை எந்த விலையிலும் குணப்படுத்துவதற்கு தனது வளங்களை தயங்காமல் அதிகமாக பயன்படுத்துவதற்கு காரணம் அவனது குற்ற உணர்வுகளை வெளியிடுவதற்காகவே. லாங் ஹவோசெனுக்கு தகுதியற்றவனாக உணர்ந்தான். அவனை இறக்க விட்டால் 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவின் தலைவனாக அவனால் ஒருபோதும் தன்னை மன்னிக்க முடியாது. போர் தொடர்ந்தது. ஆனால் இந்த இரு பேய் வேட்டை பிரிவுகளும் எப்போதும் பாதுகாப்பு அமைப்பில் இருந்தனர். எல்லோரும் முழு மௌனத்தில் இருந்தனர். கையேர் தரையில் அமர்ந்து லாங் ஹவோசெனின் தலையை அவள் மடியில் வைத்து அவனுக்கு வசதியாகவும் அவனது கழுத்தை நிலைப்படுத்தவும் செய்தாள். அவள் கண்ணீரை நிறுத்திவிட்டாள். ஆனால் இடைவிடாது நடுங்கினாள். மிகுந்த வருத்தத்தில் இருந்தாள். இந்த நேரத்தில் அவள் பேய் வேட்டை பிரிவு உறுப்பினராக இருக்க வேண்டாம் என்று கூட நினைத்தாள். லாங் ஹவோசெனுடன் இருக்க முடிந்தால் போதும் என்று உணர்ந்தாள். வானத்தில் ஒளிர்ந்த பல ஒளிகள் மெதுவாக மங்கின. பேய் தாக்குதல் இறுதியாக தெற்கு மலை நகரத்திலிருந்து விரட்டப்பட்டது. கோவில் கூட்டணியின் வலிமையானவர்கள் ஒவ்வொருவராக வானத்தில் இருந்து திரும்பினர். உயிர் பிழைத்தவர்கள் கீழே உள்ள குழப்பத்தை அகற்ற அனுப்பப்பட்டனர். சிறிது நேரம் கடந்த பிறகு 21 மற்றும் 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவுகளின் பக்கத்தில் சிலர் வந்தனர். ஆச்சரியத்துடன் முதலில் வந்தவர்கள் 2 மற்றும் 3ஆம் படைவீரர் தர பேய் வேட்டை பிரிவுகள். மிக துல்லியமாக லாங் ஹவோசெனின் மற்றும் லக்ஸியின் குழு தர உயர்வு பெற்ற பிறகு அவர்கள் 1 மற்றும் 2ஆம் படைவீரர் தர பேய் வேட்டை பிரிவுகளாக மாறியிருக்க வேண்டும். ஆனால் இந்த இரு குழுக்களும் முடிந்தவரை விரைவாக தர உயர்வு பெற திட்டமிட்டு பேய்வேட்டை பணி கோபுரத்திற்கு சென்று தங்களது அடையாள எண்ணை மாற்றவில்லை. யாங் வென்ஜாவோ மற்றும் துவான் யி மற்றும் அவர்களது இரு பேய்வேட்டை பிரிவு உறுப்பினர்கள் முழுவதுமாக இரத்தத்தில் நனைந்திருந்தனர். மந்திரவாதிகள் சற்று நல்ல நிலையில் இருந்தாலும் அனைத்து நெருக்கமான போராளிகளும் காயமடைந்திருந்தனர். ஆனால் அவர்களிடம் உண்மையான மற்றும் மரியாதையான பார்வைகள் இருந்தன. 21 மற்றும் 22ஆம் பொது தர பேய் வேட்டை பிரிவுகளை அமைதியாக லாங் ஹவோசனை சுற்றி கூடியிருப்பதை பார்த்த பிறகு அவர்கள் அவர்களின் பக்கத்தில் அமைதியாக வந்தனர். யாங் வென்ஜாவோ மற்றும் துவான் யி மட்டும் மேலும் முன்னேறி லட்சியின் காதுகளில் சில வார்த்தைகளை முணுமுணுத்தனர். லாங் ஹவோசெனின் உயிர் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அவர்கள் நிம்மதியடைந்தனர்.